நேயர்கள் அனைவரையும் ஜெம் தொலைக்காட்சியினுடைய அரசியல் ஆடுகளம் நேர்முக நிகழ்ச்சிக்காக நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் அறப்போர் இயக்கத்தினுடைய திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் நம்மோடு சந்திக்கிறார். அவர்கள்ட்ட நான் இப்போ கேட்க போகிற மிக முக்கியமான கேள்வி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெள்ளப்பெருக்கு, அது தென்னிந்திய அதாவது தென் மாவட்டங்களில் ஏற்பட்டது, ஆயில் ஸ்பில், அதாவது எண்ணூரில் கடலில் இந்த மழையின் காரணமாக ஏற்பட்ட நீர் கலக்கத்தில் ஏற்பட்ட அந்த கழிவுகளின் கலக்கம், வாழ்வாதாரங்கள், அதே மாதிரி அமோனியா கலப்பு, மக்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய கண்ணெரிச்சல்கள், இந்த மாதிரி விஷயங்களை அரசுகள் எப்படி கையாள தவறி இருக்கிறதா பேசுவோம். நம்மோடு அறப்போர் இயக்கத்தினுடைய தோழர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கிறார். திரு ராதாகிருஷ்ணன் அவர்களை வரவேற்கிறேன். தோழர் வாங்க.
வணக்கம். வணக்கம்.
தோழர், இப்போ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதாவது இந்த மூணு விஷயம் இருக்குது. இந்த மூணு விஷயத்துலையும் அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் குறித்தும் இயற்கையை மீறி அரசு ஒன்றும் செய்ய முடியாது ஒன்று. இரண்டாவது, இது ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு டிசாஸ்டர், ஒரு என்ன சொல்கிறது, பேரிடர்கள் அல்லது இது மாதிரி விவகாரங்களில் அரசுக்கு மேலு ஒரு எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய விவாதம் நியாயமானதா, சமூக ஆர்வலர்கள் வைக்கிறது நியாயமானதா, இதில் எங்கே பிரச்சனை இருக்கு?
இயற்கையை வந்து ஒருபோதுமே நம்மளால் மீற முடியாது அப்படின்றது இயல்பு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அதுவும் இயற்கை, அதான் இயற்கை, இயற்கை
ஆமாம், அதுதான் இயற்கை, அதுதான் இயற்கை. ஏன்னா எப்போவுமே அதுக்கு ஒரு எல்லை உண்டு.
தனித்துவம். எஸ்,
இந்த எல்லை வரைக்கும் அது பொறுத்திருக்கும், அதுக்கப்புறம் அது பொறுக்காது. ஏன்னா அது அதோட இயல்பு. அது எந்த கட்சியுமே ஆட்சிக்கு வந்தாலும் இங்கே ஆட்சி வந்து அதுக்கு தெரிய போகிறது கிடையாது. ஸோ அதை ஒதுக்கி வச்சிடலாம். ஆனால் ஒரு விபத்து நடக்குது, ஒரு பேரிடர் நடக்குது, எதிர்பார்க்க முடியாத புயலோ வெள்ளமோ சூறைக்காற்றுகளோ இது போல் தொடர்ந்து ஏதாவது ஒரு அச்சுறுத்தல்கள் தொடர்ந்து நடக்குதுன்னா பெரிய அளவில் பாதிக்கப்படக்கூடியது அந்த வலனரபிள் பீப்புள், எளிதாக தங்களுடைய பொருளாதாரத்தை, உடமையை, உயிரை இழக்கக்கூடிய அந்த இருக்கக்கூடிய இடங்கள்ல பெரிய அளவில் பாதுகாப்பு யார் தர முடியும்? அரசால் தான் தர முடியும்.
அரசு தான்
ஏன்னா அவங்களுக்கு போதுமான அளவுக்கு படிப்பறிவு.
சார். அப்படின்னா ஒரு டிசாஸ்டர் வந்துட்டு அதை மேனேஜ் பண்றதுல அவங்க வந்து எஃபிஷியண்டா நடந்துக்கிடணும்.
ஆமாம், அது வந்து ஏன்னா அரசால் மட்டும்தான் ஒரு பெரிய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லதையோ அல்லதையோ செய்ய முடியும். ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதை மக்களுக்கு கொடுக்கறதும் அரசு தான். அந்த திட்டத்தை செயல்படுத்த விடாமல் தடுக்கிறதுக்கான வாய்ப்புகளுமே அரசில் இருக்கக்கூடிய ஆளக்கூடியவர்கள் கையில் தான் இருக்கும்.
சரி,
இப்போ இந்த வெள்ளத்தை எடுத்துக்கங்களேன்,
இப்போ நம்ம முதல்ல தென் மாவட்டங்களில் உள்ள வெள்ளத்தை
வெள்ளத்தை பார்ப்போம். இப்போ மழை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து எச்சரிக்கை வானிலை ஆய்வாளர்கள்லாம் எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க.
ஐடியா,
அது ஒரு பக்கம் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் எதிர்பார்க்க முடியாத மழை வந்திருக்கு. ஆனால் அரசை ஆளக்கூடியவர்களுக்கு ஒரு மெத்தன போக்கு. எப்போவுமே மழை வரும் போகும், அதுவும் இந்த பகுதியிலலாம் மழை பெரிய அளவில் இருக்காது, அதனால் அது இப்படியே கடந்து போயிடும்ன்ற ஒரு அண்டர் எஸ்டிமேட், ஒரு அண்டர் எஸ்டிமேட்.
தவறான புரிதல், அதாவது இது என்ன செய்யுங்கிற மாதிரி அண்டர் எஸ்டிமேட்னா அப்படி நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியதான்.
ஆமாம் இப்போது நமக்கு வந்து ஜென்ரலாக சமூக வலைதளங்களில் இல்லை தனியார் வானியல் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய சில விவரங்கள் தெரியும். ஆனால் அரசுக்கு என்ன தெரியும்? பல நாடுகளுடைய அரசு சார்ந்த விவரங்கள். இப்போது இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய மழை வருது, அங்கே என்னென்ன மாதிரி ஆபத்துகள் உண்டாக்குன்னு சொல்லக்கூடிய அந்த மற்ற நாடுகளுடைய விவரங்களையும் அரசாங்கத்தால் தான் அக்சஸ் பண்ண முடியும். அப்போ இதை சரியான விதத்தில் ஆய்வு செய்திருந்தாங்களா? ஏற்கனவே யூரோப்பியன் அனாலிசிஸ் ரிப்போர்ட் இருக்குது, யூஎஸோட அனாலிசிஸ் ரிப்போர்ட் இருக்குது, ஆஸ்திரேலியனோட அனாலிசிஸ் ரிப்போர்ட், இந்த மாதிரி சமூக வலைதளங்கள் நம்ம பார்க்குறோம். அப்போ அரசு ஆளக்கூடியவர்கள் என்ன பண்ணியிருக்கலாம், இந்த விவரங்களை முன்கூட்டியே அக்சஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகவலை மக்களுக்கு சொல்லியிருக்க முடியும். ஒரு ஆடியோ கேட்குறோம், கலெக்டர் வந்து அந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் அப்புறப்படுத்தப்படுங்க, உடனடியாக ஒரு நாளைக்கு அங்கே என்ன நடக்குன்னு நம்மளால் சொல்லக்கூட முடியலை அப்படின்னு ஒரு ஆடியோ வந்து நான் கேட்குறேன். அது முன் தேதி ஒரு நாளுக்கு முன்னதாக வெளியிட்டதாகவும் நான் மறுநாள் சோசியல் மீடியாவில் பார்க்குறேன். அப்போது அங்கே ஒரு கலெக்டர் ஆர்டர் போடுறார், ஒரு விஏஓ பேசுகிறார். சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஏஓக்களுக்கும் இது தெரிந்திருந்து அதற்கான ஏற்பாடுகள் அங்கேயிருந்து அப்புறப்படுத்தணும். அவரே என்ன சொல்றாரு, நான் தூத்துக்குடி அங்கே அந்த தென் மாவட்டங்கள்,
இது நீங்க எந்த பகுதி சொல்றீங்க? தூத்துக்குடி. அதான் அந்த தூத்துக்குடி, ஏரல், திருச்செந்தூர், காயல்பட்டினம் அந்த பகுதி சொல்றீங்க.
அந்த தென் மாவட்டம், ஆமாம், அந்த மாவட்டங்களில் இவர் ஒரு எச்சரிக்கை கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, அடுத்து எங்கே போவோம் அப்படின்றது தெரியல, எங்கேயாவது ஒரு இடத்துல பாதுகாப்பாக வைங்க.
அது சுற்றுலாவில் 2 கிலோமீட்டர் தான். தென் மாவட்டங்கள்.
அப்போது அந்த மலை ஒரு கலெக்டர் ஒருத்தர் பதிவு பண்ற ஒரு ஆடியோ அப்படிதான் சொல்லுது.
யார் இந்த கருத்தை பதிவு செய்யறா? அப்ப அவங்கள்ட்ட ஒரு திட்டமிடலான பணி இல்லை.
ஆமாம், அதுதான் சொல்றேன், ஒரு அண்டர் எஸ்டிமேட்.
Under estimate.
நீங்கள் வந்து இந்த மழை எந்த அளவுக்கு வரும் அதை நம்மளால் கணிக்க முடியாது. மழை இன்னைக்கு வருதுன்றதை கணிக்க முடியும், எவ்வளோ வருதுன்னு கணிக்க முடியும். அதை விட கூடுதலாகவும் இருக்கலாம், குறைவாகவும் இருக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் அரசு என்ன செஞ்சிருக்குன்னா போதிய அளவுக்கான முகாம்களை பண்ணுறது. இன்னொன்று உடனடியாக இதில் வந்து 2-3 ஸ்டேஜ் இருக்குது. ஒன்று, மழை பெய்யும் போது என்ன பண்ண போகிறோம், அதுக்கு பிறகு என்ன பண்ண போகிறோம், அதே போல் தொடர்ந்து அதை மீட்டமைக்கிறதுக்கான வேலைகள் என்ன செய்ய போகிறோம். இப்போ இந்த அறிவிப்புகளை யாருமே எதிர்பார்க்க முடியாத வெள்ளம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இன்னைக்கு யார் அங்கே உடஞ்சி போய் நொடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்கன்னா சின்ன சின்ன கடைகள், சிறு குறு முதலாளிகள். அந்த அளவில் ஒரு தொலைநோக்கு பார்வையில் அரசு இன்றைய தினம் வரைக்கும் கவனம் கொடுக்கல. ஒரு அரிசி கடை எடுத்துக்கோங்க, தண்ணி 2 நாளாக தேங்கி இருக்கு, அரிசி மூட்டையெல்லாம் தேங்கி போன தண்ணியை யாருமே சாப்பிடவுமே முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்போ அந்த ஒவ்வொரு, ஏன்னா எல்லா ஊர்கள்லையுமே எல்லா தெருக்களையுமே ஏதோ ஒரு அரிசி கடை இருக்குது.
அரிசி
அந்த அரிசி கடை சார்ந்து இருக்கக்கூடிய நபர் பாதிக்கப்பட்டிருக்கார். அடுத்து ஸ்டேஷனரிக்கு வாங்க, நோட்டு, புக்கு, எழுது பொருட்கள், இதுலேயுமே தண்ணி இருக்குது.
எல்லாம் போச்சு. புக்ஸு,
அதே போல் இந்த வளையல், இந்த போன்ற சின்ன சின்ன பரிசு, செல்போன்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள் எடுத்துக்கோங்க.
செல்போன் கிடைக்கும்.
இவங்க எல்லாம் குறைந்தபட்சம் அவங்க கடையில் ஒரு 50,000 முதலீடு வச்சுருப்பாங்களா? வச்சுருப்பாங்க.
50,000
குறைந்தபட்சம் முதலீடு வச்சுருப்பாங்க.
குறைஞ்சபட்சம்
பொருளை போட்டு உள்ளார வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு 2-3 நாள் தண்ணி நின்னதுனால, ஒரு வாரம் தண்ணி நின்னதெல்லாம் என்ன இருக்குது, இந்த 2-3 நாள் தண்ணி நின்னதால் இந்த பொருட்கள்லாம் பயன்படுத்த முடியல. தெருவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடைகள் எல்லாமே பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. இவங்களை மீட்டமைக்கிறது, இவங்களுக்கெல்லாம் இஎம்ஐ இருக்கா?
பைக் வாங்கியிருப்பாங்க, பொருள் வாங்கியிருக்கிறத கடனில் வாங்கியிருப்பாங்க, காரில் போட்டு எடுத்திருப்பாங்க.
வட்டிக்கு கடன் வாங்கி.
இப்போ இவங்களுக்கெல்லாம் முதல் கட்டமாக என்ன செஞ்சுருக்கணும்? உடனடியாக அவங்களுக்கு உணவுகளுக்கான ஏற்பாடு, வாழ்வாதாரத்துக்கான ஏற்பாடு செஞ்சுட்டு இந்த கடனை மீட்டமைக்கிறதுக்கான டியூரேஷன் இஎம்ஐயை பேரிடர் நீங்கள் அறிவித்தா ஒன்றிய அரசு நினச்சிச்சுன்னா ஒரு 3 மாதம் 6 மாதம் அவங்களுக்கு நெகோஷியேட் பீரியட் தர முடியும். இது ஒன்றிய அரசால் மட்டும்தான் செய்ய முடியும். இதை பற்றி இது வரைக்கும் எந்த அறிவிப்பும் வெளிவரவே இல்லை.
இப்போ ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா, பரஸ்பரம் கடுமையான தாக்குதலை ஒன்றிய அரசும் மாநில அரசும்.
மாநில அரசு
அம்மையார் நிர்மலா சீதாராமன் உங்க அப்பனா ஆத்தாவா அப்படின்னு அந்த வார்த்தையை அப்படி வைக்கிறாங்க. இவங்க உங்க அப்பனான்னு உதயநிதி வைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே பாருங்க திரு ராதாகிருஷ்ணன், இவர்கள் மக்களின் நலன் சார்ந்து பேசியதாக தெரியவில்லை. இரண்டு பேரும் தங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவதற்காகத்தான் இப்படி பேசுகிறார் என்று நான் ஒரு கேள்வி தள்ளுபடி.
கண்டிப்பாக இது பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிக்ஸ் அந்த ஸ்டேட்மெண்ட் தான் இது எல்லாமே. அதனால எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
Among the two groups
இப்போ செய்ய வேண்டியது இப்போ இதை செஞ்சிருக்கணும். இது லாங் லாஸ்ட்ல ஒன்றிய அரசு செஞ்சிருக்கணும். மாநில அரசு என்ன பண்ணிருக்கணும்னு வச்சுக்கோங்க, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களோட வாழ்வாதாரத்தை மீட்கிறதுக்கான வாய்ப்புகளை, முகாம்களை கண்டக்ட் பண்ணியிருக்கணும். டிஆர்பி ராஜா வந்து தொழில்துறை அமைச்சராக இருக்கிறாரு. சிறு குறு தொழில்துறைக்கு நம்ம தாமோ அன்பரசன் அவங்க இருக்கிறாங்க. உடனடியாக அந்த சிறு குறு முதலாளிகளுக்கான ஏற்பாடுகள் என்ன இது வரைக்கும் செஞ்சிருக்கிறாங்க? அமைச்சர்கள் அங்கே எதுவுமே என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலையே, அவங்க போய் பார்க்கலையே. இதே பக்கம் நீங்கள் உப்போடைய தூத்துக்குடியில் பாருங்கள், ஏரல் அந்த சைடு நீங்கள் உப்பளங்கள் பார்க்குறீங்களா, 10 லட்சம் டன் அளவுக்கான உப்புகள் கடலோ அந்த மழையிலையும் கடலில் கரைஞ்சி போயிருக்கின்றாங்க. அங்கே உப்பளத்தில் உப்பள ஓனர்களை விடுங்க, அதில் முதலாளிகளை விடுங்க, ஆனால் அங்கே வேலை செய்யக்கூடியவங்க இருக்காங்களா, குறைந்தபட்சம் 40-50,000 பேர் நேரடியாகவும் மறைமுகமாக 1.5-2 லட்சம் பேர் வேலை செய்கிறாங்க. அந்த அம்பாரின்னு சொல்லுவாங்க, ஒரு 40 கிலோ வெயிட்டை தூக்கிட்டு அந்த உப்பை எடுத்துக்கிட்டு போய் அம்பாரி பண்ணுவாங்க. மேலே உப்பு மேலே உப்பு மேலே அதை ஒரு மலைமுகடு மாதிரி பண்ணுவாங்க.
போட்டு அதுக்கு மேல ஒரு மூடி வச்சிருப்பாங்க.
அதை பாதுகாக்கணும். அந்த அம்பாரி ஒரு பெரிய வேலை, அதை பேக்கிங் பண்ணுறது ஒரு பெரிய வேலை, க்ளீனிங் பண்ணுவாங்க, அதுலேருந்து இருக்கக்கூடிய இதை எடுப்பாங்க, கெமிக்கல் எடுப்பாங்க, அதை தனியாக அனுப்புவாங்க.
எஸ்,
அந்த மாதிரி நிறைய பேக்கிங் ஒர்க் இருக்குது, அந்த பராமரிப்பு வேலைகள்லாம் இருக்குது.
லாட் ஆஃப்
இதிலெல்லாம் அன்றாடம் வேலை செய்யக்கூடியவங்க தான். அவங்களுக்கெல்லாம் என்ன வருமானம் நினைக்கிறீங்க?
தினக்கூலி
ஒரு நாளைக்கு 100 ரூபா 200 ரூபா கிடைக்கும் அவங்களுக்கு, அவ்வளோதான் அவங்களோட வருமானம்.
அவ்வளோதான், மேக்சிமம் 300 ரூபா.
இப்போ ஒரு 3 மாதம் வந்து அவங்களுக்கு வேலை இழப்பு காரணமாக அரசு 5000 கொடுக்குறதா சொல்லப்பட்டிருக்கு. என்ன ரீச் ஆயிருக்கான்னு தெரியல, 5000 ரூபா.
எவ்வளோ
ஆனால் இது போதாது. ஏன்னா இவங்க எல்லாம் அன்றாடம் அதை நம்பி இருக்கக்கூடியவங்க. முதலாளிகளால் எவ்வளோ பண்ணிடுவாங்க? ஏன்னா வேலையே இல்லை, அவங்க எப்படி தருவாங்க? ஒரு நாள் 2 நாள் தருவாங்க.
முதலாளி என்ன பண்ண முடியும்?
அப்போது இதற்கான முகாந்திரங்களை அங்கே கண்டுபிடிச்சி உடனடியாக அந்த சிறு குறு தொழிலுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கு, மூலாதாரங்களை கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடுகளை அரசு செய்யணும். அது இவங்க இந்த தரப்புலேருந்து இன்னும் எதுவுமே செய்யலையே.
ஒரு அரசுகள் என்பது ஃபார் the people. இந்த ப்ளூரில் சொல்கிறேன், அரசுகள், அரசல்ல. Here I am mentioning that single government, not single government. But என்னன்னா மத்திய அரசும் சரி மாநில அரசுகளும் சரி மக்களுக்கானது. It is for the people. எல்லா திட்டமும் மக்களுக்கானதான்.
ஆனா அவங்க இதுல அரசியல் பண்றதாக நீங்க உணர்றீங்களா? ஏன்னா அம்மையார் நிர்மலா அவங்க பேசின பேச்சு உடல் மொழி சரியில்லை அப்படின்னு ஏராளமா உங்களை மாதிரி தோழர்களும் பத்திரிகையாளர்கள் எழுதுறாங்க. இது நாங்களாம் கொடுக்க முடியாது, இது வந்து தேசிய பேரிடர்ல அது இருக்கலாம், ஆனாலும் அவர்கள் அப்படி பேசியிருக்க கூடாது. இப்போ உதயநிதி பேசுறது ஒரு பக்கம் இருந்தாலும், அப்ப இந்த மாதிரியான இரண்டு தரப்பத்தையும் எப்படி பார்க்க, இது ஒரு அரசியல் கேள்வியாக உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
கண்டிப்பாக ஒரு தட்டையான பேச்சு நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசினது.
நிதி நிர்மலா
காரணம் என்னன்னா, ஒரு பேரிடரே வந்து அது மாதிரியே இல்லை அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. சுனாமியை கூட நாங்கள் பேரிடராக அறிவிக்கவே இல்லையே அப்படின்றாங்க. அவங்க உண்மையாகவே இந்த துறை பற்றி தெரிஞ்சு அதுக்கான நாம் எந்த ஒரு வேலை செய்கிறோமோ அதை புரிஞ்சு செய்யணும். நான் ஒரு சாமானியன், ஆனால் அவங்க ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருந்து சொல்லும்போது சுனாமியை கூட நாங்கள் பேரிடராக அறிவிக்கலை அப்படின்றது ஏன் ஒரு தட்டையான பேச்சு சொல்கிறேன்னா, சுனாமிக்கு பிறகுதான் தேசிய பேரிடர் மேலாண்மை கொள்கையும் திட்டங்களும் அமைப்புகளும் உருவாக்கவே பட்டது.
2004க்கு அப்புறம்.
அதுக்கு பிறகுதான், சுனாமிக்கு முன்னால வரைக்கும் இங்கே அது போல சட்டங்களோ எதுவுமே கிடையாது, பெருசா பார்க்கல.
ஸோ இந்த மாதிரி ஒரு டிசாஸ்டர் பெருசா இல்லை,
அப்போ அதற்கு பிறகுதான் இது உருவாக்கவே படுது. அப்போ எப்படி சுனாமி அறிவிப்பாங்க? இந்த சட்டமும் இந்த திட்டங்களும் உருவானதே சுனாமினால தான். அப்போ அதையே நாங்கள் அறிவிக்கலைன்றது முன்னுக்கு பின் முரணா இல்லையா? அப்போ சொல்லப்போனா பேரிடராக அறிவிக்கிறதுக்கு சுனாமியே ஒரு பெஞ்ச்மார்க்காக இருந்தது. ஆனால் அதற்கு இடைப்பட்ட இது போல வெவ்வேறு காலங்களில் நடக்கக்கூடிய இழப்புகளையும் பேரிடர்களையும் ஆய்வு கூர்ந்து அதை இடைப்பட்ட பேரிடராக அறிவிக்கிறதா, சிறு பேரிடராக அறிவிக்கிறதா, அந்த பெஞ்ச்மார்க்கை அவங்க செட் பண்ணணும். அதுக்கான ஆராய்ச்சிகளை தொடர்ந்து செய்யணும், அதுக்கான முயற்சிகளை பெரும்பான்மை செஞ்சிருக்கணும். அதை செய்யலையே. இன்னைக்கு நேஷனல் டிசாஸ்டர் ஃபண்டு அங்கே கொடுக்கப்படலைன்றது ஒரு பக்கம், இவங்க அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்றது ஒரு பக்கம். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில் இன்னைக்கு சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு யார் பதில் சொல்ல போறா?
எதுவும் இல்லை,
அவங்க இவர் ஒரு மேடையில் நின்று பேசுறாங்க, அவங்க ஒரு மேடையில் நின்று பேசுறாங்க. மேடையில் பேசுறதுனால என் வயிறு எனக்கு நிறைய போதான்.
நிறைய
என்னை போல கூடிய மக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் இன்னைக்கு பள்ளிக்கூடம் போகும், பள்ளிக்கூடம் திறக்கப்படலை. ஜனவரி திறந்ததுக்கு பிறகு தான் அவங்க தேர்வுகள் நடக்க போகுது.
ராதாகிருஷ்ணன் சார், அரசே 30 பேர் இறந்து போனதாக அறிவிக்கிறாங்க.
அந்த எண்ணிக்கையை வந்து அது ரொம்ப, ஏன்னா நம்மளால் மீட்டமைக்க முடியாத உயிர் தான், நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது.
எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க சார். சென்னை பெருவெள்ளத்துக்கும் இதுக்கும் பெரிய டிஃபரெண்ட் இல்லை சார்.
சென்னையை பொறுத்த வரைக்கும் நிலவியல் வரை ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு தன்மை இருக்குங்க. சென்னை வந்து நிலவியல் அடிப்படையில் இங்கே ரெசிடென்சியல் ஏரியா ஜாஸ்தி, அங்கே ஒரு வாஸ்ட் ஏரியா, அதனால் தண்ணி வடியும்.
வாஸ்ட் ஏரியா
ப்ராப்ளம் என்னென்னா, அங்கே தாமிரபரணி ஆறுலேருந்து வரக்கூடிய வடிகால்கள் பணிகள், வரத்து கால்வாய், போக்கு கால்வாய், அங்கே இருக்கக்கூடிய ஏரல் ஏரி, இதுக்கான வழிகளெல்லாம் இருந்ததுன்னா ஓரளவு குறைஞ்சிருக்கலாம்.
பெரிய அளவில்.
ஆனால் இது எதிர்பார்க்க முடியாத வெள்ளம், அதில் மாற்று கருத்து இல்லை.
அதில் ரொம்ப அழிஞ்சு போன பகுதி காயல்பட்டினம், மழைக்கால இதாயிட்டு, ஆனால் உள்ள தண்ணி போகலை. ஏரல், முக்காணி, புன்னக்காயல், ஆத்தூர், இங்கெல்லாம் வாழைத்தோட்டங்கள், நீங்கள் சொன்ன மாதிரி சிறு கடைகள் எல்லாமே அழிஞ்சு போயிட்டு. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், சரி, இப்போ ராதாகிருஷ்ணன், இப்போ என்னன்னா 12,600 கோடிக்கு எங்களுக்கு 2,000 கோடி உடனடியாக வேணும்னு ஸ்டாலின் சொல்றாரு. ஒட்டுமொத்த அசஸ் பண்ணது 5,060 கோடி. இப்போ ரெண்டாவது 12,000 கேட்குறாங்க. ஆனால் அரசாங்கம் ஒரு 450 ஒரு 500 ரூபா கொடுத்து 1,900 கோடியோட எங்களுடைய பணி முடிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? அல்ல, மத்திய அரசு, அரசாங்கம்னா மத்திய அரசு
அரசை பொறுத்த வரைக்கும், மத்திய அரசு ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் பேரிடருக்கு கேட்குறத விட அவங்க கொடுக்கறது ரொம்ப குறைவு தான் ஒவ்வொரு காலகட்டத்திலுமே. அதே போல் இவங்க கேட்கறதுக்கான காரணங்கள் உண்மையாக இருக்குது. ஏன்னா இங்கே மாநிலத்திலேருந்து தான் பெரிய அளவுக்கான வரி அங்கே போகுது. அப்போ அந்த ஜிஎஸ்டியில் நமக்கு தர வேண்டியதை அவங்க கொடுத்துருக்காங்க தவிர டிசாஸ்டரில் பெரிய அளவில் தரலை. அதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தான் ஒன்றிய அரசு இங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
அதாவது மத்திய அரசு தமிழ்நாட்டை பொறுத்து,
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் பார்க்குறாங்க. ஏன்னா இங்கே பொறுத்த வரைக்கும் இங்கே உழைக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, அங்கே எப்படியும் அவங்களே எந்திரிச்சிருவாங்க, அவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு. தமிழ்நாடு அரசுலேயே அந்த மாற்று கருத்து இல்லாமல் இருக்குது. இப்போது தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் சென்னையை பெருவெள்ளத்தை ஹேண்டில் பண்ணதும் போன இருந்ததை விட இன்றைக்கி நான் சரியாக செஞ்சுட்டேன் அரசு தன்னைத்தானே பாராட்டி கொள்வது வந்து போதுமானதாக இல்லை. முன்னேற்பாடுகளை கவனம் இல்லை. அண்டர் எஸ்டிமேட்ன்றது சென்னை மழை வெள்ளத்துலையும் சரி, அங்கே தென் தமிழ்நாடு மழை வெள்ளத்துலையுமே புரிஞ்சுக்க முடியுது. அண்டர் எஸ்டிமேட் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குன்றது. ஏன்னா 2021
அதாவது எல்லாத்தையுமே குறைத்து மதிப்பீடு பண்றோம்.
ஆமாம், சென்னையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது நாளே மீட்டெடுத்த திமுக அரசு அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேகை போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த ட்ரெண்ட் பண்ணதெல்லாம் எங்கன்னா சென்னைக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஐடி மக்கள், ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருந்தவங்க, மழையை பெரிய அளவில் பார்க்காதவங்க. சென்னையில் இருந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த சைடு நீங்கள் அண்ணா நகர் தாண்டி உள்ளார, சூளையெல்லாம் தாண்டி உள்ளாரே போக முடியல.
புளியந்தோப்புலாம் பெரிய அளவில் இருக்கு.
நார்த்து சென்னையில் நீங்கள் எங்கே போனாலும் இடுப்பு அளவுக்கான தண்ணி ரெகுலராகவே இருந்து எப்போ 4 நாளுக்கு பிறகு. அதே போல் இந்த சைடு நீங்கள் வேளச்சேரியில் பஸ் ஸ்டாண்டை தாண்டிட்டீங்கன்னா, விஜயநகர பேருந்து நிலையத்தை தாண்டிட்டீங்கன்னா அந்த சைடு இருக்கக்கூடிய தரமணி, வேளச்சேரி, ராம்நகர், பள்ளிக்கரணை இது எல்லாமே தண்ணியில் இடுப்பு வரைக்குமான தண்ணியில் நின்னுது. இதெல்லாம் ஒரு நாள் இல்லை, 3 நாள் 4 நாட்களுக்கு பிறகு. நாங்கள் கலாய்வு செஞ்ச இடத்துல பட்டாளத்தில் பார்த்தீங்கன்னா 4-5 நாட்களுக்கு பிறகு இடுப்பளவுக்கான தண்ணியில் நின்று மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். அவங்கெல்லாம் கேட்டது ஒன்றே ஒன்று தான், ஏன் இங்கே மக்கள் வெகுண்டு எழுந்தாங்கன்னா சுற்றி தண்ணி இருக்குது சார், ஆனால் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை.
சரி, தண்ணி இல்லை, அதான் பெரிய இது.
பெரிய பிரச்சனையே அதே தான், ஆனால் குடிக்க முடியல.
இதே கேள்விதான் ஏறல்ல கேட்டாங்க, தண்ணி இவ்வளோ இருக்கு, குடிக்க தண்ணி தாங்கப்பா,
நம்ம இதை எப்படி குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியும், கருவுற்றவங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும், பெரியவங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும்?
எப்படி கொடுக்க முடியும்?
இங்கே மருத்துவ ரீதியான காரணங்கள் கொண்ட மனிதர்களுமே இருக்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் இந்த மழைக்காலங்களில் ஒரு ஐசாசுலேட் ஆன சமயத்தில் இப்போது நீங்கள் சுகருக்கு எடுத்துக்கக்கூடியதாக இருக்கட்டுமே, அவங்க போய் இன்சுலின் எடுக்கிறதா இருக்கட்டும், மற்ற அந்த ட்ரீட்மெண்ட்டாக இருக்கட்டும், இது ஃபாலோப்புக்கு எப்படி மருத்துவமனைக்கு ரீச் ஆவாங்க? அந்த உபரிகளை வெளில அனுப்புறதுக்கான அந்த ட்ரீட்மெண்ட்டை செய்யறதுக்கு இவங்க காத்திருந்து போக வேண்டிய சூழல்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதில் பெண்களுக்கு என்ன பிரச்சனைனா, சுற்றி தண்ணி, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, சாப்பிட்றதுக்கும் தண்ணி வேணும், சமையல் செய்கிறதுக்கும் தண்ணி வேணும், இயற்கை உபாதை கழிப்பறதுக்கும் தண்ணி வேணும். குடிச்சதுக்கு பிறகு இயற்கை உபாதை கழிப்பறதுக்கு எங்கே இடம் போகிறது? அது ஒரு சிக்கல், அது ஒரு சிக்கல்.
பாத்ரூம்ல தண்ணி போகல, எவ்வளவு பெரிய சிக்கல்.
இதே மாதவிடாய் காலத்தில் கூடிய பெண்களுக்கு என்ன பிரச்சனைனா, எனக்கு போய் எங்கே பேடை மாற்றுறது, இடம் இல்லை, தண்ணி இல்லை.
நாப்கின் கிடையாது, துணி கிடையாது, எவ்வளவு பெரிய கொடூரம்.
அப்போ இந்த சிக்கல்களை அரசு வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு எதிர்நோக்கி இருக்கும்.
இதுல நிர்மலா ஒரு இதை வச்சாங்க, அவங்களுடைய உடல் மொழி ஆளுமை கொண்டு அவங்க நல்லா இங்கிலீஷ் பேசுவாங்க, தமிழ் பேசுவாங்கன்னு இல்லை, அது இல்லை, இங்கிலீஷ் பேசுறது தமிழ் பேசுறது அறிவு இல்லை. இங்களுடைய மக்கள் வந்து பரிதாபத்தில் பச்சை பிள்ளைய வச்சுட்டு ஒரு பெண் அழுதா, நானும் அழுதுட்டேன்.
மக்களோட பிரச்சனை.
என் பிள்ளைக்கு வெட்டு வரும் ஐயா, 1.5 வயசாச்சு, யாருமே வரலையே, நான் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் காலையில் இருக்கேன், என்னை காப்பாற்ற மாட்டீங்களான்னு கேட்குறேன். ஸோ இதில் நான் இங்கிலீஷ் பேசிக்கிட்டு நாங்கள் அப்படி செஞ்சுட்டோம் இப்படி செஞ்சுட்டோங்கிறதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். இன்னொன்று நான் உங்ககிட்ட கேட்குறேன்,
இன்னொன்று எதிர்கொண்ட மக்களோட எதிர்கொண்ட விதமே இதெல்லாம் எங்களுடைய வேலை இல்லை.
அதுதான்
எந்த அரசாக இருந்தாலும் ஒரு சாமானியன் அரசில் ஒரு அதிகாரத்தில் இருக்கிறாங்கனாலே குறைந்தபட்ச நம்பிக்கை மக்களுக்கு கொடுக்கறது இயல்பு, கொடுக்க தான் செய்யணும். அதை தான் அவங்க நம்பி நிற்கிறாங்க. யாருமே வந்து கையேந்திட்டு போய் நிற்கலை. என்னால் முடியும், ஆனால் இப்போ என்னால் முடியாத சூழலில் ஒரு நம்பிக்கையான வார்த்தை கூட கொடுக்கறதுக்கு ஒன்றிய அமைச்சருக்கு நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மனசு வரலன்னா அவங்களுடைய அதிகார எண்ணத்தை காமிக்குதோ, நான் ஒரு அதிகாரத்தில் இருக்கேன். இதே மக்களை சந்தித்து அவங்க ஓட்டு வாங்கியிருந்தாங்கன்னா மக்களோட வழி உண்மையாகவே புரிஞ்சிருக்கும்.
அந்த அந்த கவலை அவருக்கு இல்லை, சந்திக்கல.
ஏன்னா மக்களை சந்திக்கலையே, அதனால தான் மக்களை எதிர்கொள்றது. இப்போ அதே பகுதியில் திமுக இங்கே சென்னையை பொறுத்த அளவுக்கு கைவிட்டுட்டா கூட தூத்துக்குடியில் கனிமொழி அவங்க களத்தில் இறங்கி வேலை செஞ்சு நிறைய ஊடகங்களை பார்க்குறோம். அப்போது அங்கே எல்லா பகுதிகளுமே திமுக வேலை செஞ்சுருக்காங்க, அதிமுக வேலை செஞ்சுருக்காங்க, நாம் தமிழ் வேலை செஞ்சுருக்காங்க, காங்கிரஸில் வேலை செஞ்சுருக்காங்க, பிஜேபியில் கொஞ்சம் வேலை செஞ்சுருக்காங்க, அதெல்லாம் வேற. ஆனால் களத்தில் போய் அதிகாரம் சார்ந்தவர்கள் யார் இருக்காங்க? நீங்கள் கட்சியை விட்டுருங்க, அதிகாரம் சார்ந்த, ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த பவர் இருக்குது.
கீ அவங்கள்ட்ட தானே இருக்கு சாவி.
அப்போ அவங்க போய் யார் நின்றுருக்காங்க? அந்த அளவில் இன்னே வரைக்கும் தொழில்துறை அமைச்சர் போகலைன்றது ஒரு பக்கம் வருது.
சரி, இப்போ 42% வேலை செஞ்சுட்டு 92% திமுக சொன்னது பொய்ன்னு சொல்றாங்க அந்த அம்மா டெல்லியில இருந்து. அதை எப்படி பாக்குறீங்க? மெட்ராஸ்ல package 4000 had been done, 4000 you don't getting for any fear, we had been done everything. DMK says how
இல்லை, அதே Dmk இந்த ஸ்டேட்மெண்ட்லேயே ரிவர்ஸ் பண்ணாங்க. நேரு அவர் வந்து அறிவிக்கை கொடுக்கும்போது இல்லை அவர் இந்த 4000 கோடி ட்ரெண்ட் ஆனதுக்கு பிறகு பேசினதுக்கு பிறகு நேரு அவர் என்ன சொன்னார்னா, இது வந்து 5000 சில்லற கோடி மொத்த பட்ஜெட்டு, அதில் 2100 சில்லற கோடி தான் நாங்கள் செலவு பண்ணியிருக்கிறோம், 42% தொகை தான் செலவே செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி இந்த மழை வெள்ளம்லாம் முடிஞ்சதுக்கு சென்னையோடைய மழை அதுக்கு முன்னால் 4000 கோடி ரூபா நாங்கள் முடிச்சிட்டோம்ட்டாங்க.
எல்லாம் முடிஞ்சுது, தண்ணியே வராது, முடிஞ்சுது மொத்த ப்ராஜெக்ட். எப்ப சொன்னாரு? அப்ப அதுக்கு முந்தி என்ன சொன்னாரு? அப்ப அது சரிதானே. அப்ப நம்ம என்ன நினைப்போம், 4000 கோடினா தண்ணி கிளீனா போயிடப்பா, இங்க இருந்து வண்டி எடுத்துட்டு ஜெம் டிவில இருந்து போயிடலாம், வடபழனி தாண்டி அண்ணா நகர் வரைக்கும் போயிடலாங்க, தண்ணி இருக்குதே.
அது உண்மை என்னன்னா, நிர்மலா சீதாராமன் சொல்கிறது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட், அதில் பிரச்சனையே இல்லை. இப்போ இதே அவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்து ஹெலிகாப்டர் அனுப்பணும், பாதுகாக்கிறதுக்கு வேலைகள்லாம் செஞ்சோம் அப்படின்னாங்க. சென்னையில் ஏன் பண்ணலை? இதே மற்ற குஜராத் போன்ற மற்ற மாநிலங்களுக்கு உடனடியாக அங்கே நிவாரண பதிகளோ ஆன ஆட்களோ அனுப்பப்படும் போது ஏன் தமிழ்நாடு வந்து பார்க்கப்படலைன்றது கண்டிப்பாக அதில் பொலிட்டிக்கலாக அவங்களுக்கு இங்கே எங்கேயும் பெரிய ஸ்டேக் இல்லை.
இப்போ இந்த ஆயில் ஸ்பில் எண்ணூரில் கலப்பு பெரிய பிரச்சனையாக இருக்குது. எண்ணூர் மட்டும் இல்லை, மணலியில் இருந்து அதனுடைய தாக்கம் காசிமேட்லேருந்து பழவேற்காடு வரைக்கும் பதவி இருக்குது. இந்த பெண்கள் ரொம்ப அழுகுறாங்க. அதோடு சேர்ந்து அமோனியாவினால ஏற்பட்ட பாதிப்பு, அந்த நிகழ்ச்சியில் ஒரு பெண் பேசுகிறாங்க, அது கடுமையான பாதிப்பு, மிகப்பெரிய அளவில் உயிரிழப்பு.
வாயு
இதை ரெண்டையும் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நீங்கள் களத்தில் பணியாற்றிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு
ஆயில் ஸ்பில்லை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துக்கு போயிருந்தோம். நம்ம அந்த மழை முடியும் போது ஆயில் ஸ்பில் நடந்திருந்தது. அது என்னென்னா அந்த சிபிசிஎல்னு சொல்லக்கூடிய அந்த சுத்திகரிப்பு நிலையத்திலேருந்து பெட்ரோலியம், ஆமாம், அதோடைய மற்ற பொருட்கள் எடுக்கிற அந்த இதில் கடன்லேருந்து வெளில வந்துருச்சு, வேஸ்ட்லேருந்து வெளில வந்துருச்சுன்னு ஒரு செய்தி இருக்குது.
சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன்
சிபிசிஎல்லுமே அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் முன்கூட்டியே அறிவிச்சிட்டோம், அரசுக்கு தெரியப்படுத்திட்டோம்னு சொல்லி நம்ம பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு ட்ரிபுனலில் அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. பட் ப்ராப்ளம் என்னென்னா, இது வந்து முதல் முறை அல்ல. 2017 காலகட்டத்திலே இதே போல் ஒரு பெருமழையில் கடலில் கலந்தது. இப்போ அதோட நீட்சி எங்கே இருக்குன்னா, இது சரியாக நீங்கள் தடுக்கப்படாததுனால இன்னைக்கு மெரினா வரைக்கும் வந்துருச்சு.
மெரினா வரைக்கும் வந்துச்சு.
மெரினா பீச் வரைக்கும் ஏறக்குறைய ஒரு 30 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு பரவி இருக்கு. இது பரவுனதோட வீச்சு என்ன ஆயிடுச்சுன்னா, முதல்ல மண்ணில் போய் படிஞ்சிருக்கு.
மண்ணில்
மண்ணில் போய் படிஞ்சிருக்கு. கொசஸ்தலை ஆறு வரியாக கலந்தது. அதோட நீட்சி வந்து போயிருக்கு. கடற்கரை ஓர பகுதிகளில் இன்னைக்கு கருப்பு கருப்பாக இருக்கிறத பார்க்குறோம்.
கருப்பு கருப்பா
ஒரு அடியில் நீங்கள் கை வச்சு தோண்டும் போதே அந்த தண்ணியோட சேர்த்து கருப்பு கலரான வருது.
பிளாக்கிஷ்.
ஆமாம், வருது, அந்த இஷ்யூ வருது. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒன்று குடிநீர் உடனடியாக அந்த பகுதியில் உடைய நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டிருக்குன்னு தெரியுது. இரண்டாவது அங்கே இருக்கக்கூடிய பல்லுயிர் பெருக்கம், மீன்கள் எல்லாமே இறப்பு இருக்கிறத பார்க்குறோம். இது தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கக்கூடிய பறவைகள் எல்லாமே அந்த இறகுகள் எல்லாம் இந்த ஆயில் ஸ்பில் படிஞ்சிருக்கிறத ரிமூவ் பண்ணுறதையுமே காணொலியில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ அரசு வந்து உடனடியாக இது என்ன பண்ணியிருக்கலாம்னா, அவங்கள ஃபைன் பண்ணணும். இது முதல் முறை அல்ல, ஏற்கனவே 2017 பண்ணும்போது 6 மாதம் அதை எடுத்தாங்க. 6 மாதம் அளவுக்கு அந்த ஸ்பில்லை வந்து ஸ்பாஞ்ச் போட்டு எடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
இப்போ எவ்வளோ கொடுமை பாருங்க சார், கையில் அள்ளுறாங்க சார், பக்கெட்டை வச்சு அள்ளுறாங்க சார்.
பக்கெட், அதுதான் நம்மளுடைய டெக்னாலஜி,
அதுக்கு ஸ்கிம்மானுங்கிறது ஒரு மிஷின் ஒன்று இருக்குன்னு வேற சொல்றாங்க. ஸ்கிம்மா ஸ்கிம்மாவா?
ஸ்கிம்மர்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா, அந்த நிறுவனத்தை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணாதான் நிறுவனம் இது போகிற டெக்னாலஜியை கொண்டு வந்து நீங்கள் பண்ணி தான் ஆகணும், விரைவாக பண்ணணும்.
ஸ்கிம்
யார் அழுத்தம் கொடுக்க முடியும்? அரசு தான் அழுத்தம் கொடுக்க முடியும்.
ஸ்கிம்மாவை கொண்டு வராங்க, கம்மாவை கொண்டு வரீங்கன்னா சிபிசிஎல் மறுக்கிறாங்க, எங்களுக்கு இதுக்கு எந்த தொடர்பும் இல்லைங்கிறீங்க.
தொடர்பும் இல்லைன்றாங்க.
எந்த நிறுவனத்தை நீங்க கன்சர்னா கொண்டு போவீங்க?
சிபிசிஎல்ல தான் சொல்லணும். அது பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுன்னு இதுக்கு ஒரு பெரிய இருக்குது. இந்த ஆயில் ஸ்பில்லை பொறுத்த வரைக்கும் 2-3 நிறுவனங்கள் நிச்சயமாக அதை நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ண முடியும்.
சம்மந்தப்பட்டிருக்காங்க. மொத்தம் 17 நிறுவனங்கள்னு சொல்லப்படுது, இல்லை 2-3 வந்துருக்குங்கிறீங்க.
இந்த கழிவுகள் வெளில தெரிஞ்சிருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன்.
வெளியே தெரிஞ்ச
உபரி நிறுவனங்கள் சின்ன சின்ன அதோடைய சப் ப்ராடக்ட்ஸ் பண்ணுறது, பை ப்ராடக்ட்ஸ் பண்ணுற நிறுவனங்கள்லாம் ஒரு பக்கம்.
சின்ன சின்ன ப்ராடக்ட்
பட் ப்ராப்ளம் என்னென்னா, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு தெரியும்
யாரு கலந்தாங்க,
இந்த டிஷ் வந்து எங்கேருந்து வந்தது, எந்தெந்தோடைய படிமங்கள் இதில் இருக்குது, எந்த தெரிஞ்சிருக்கும்.
ஏன்னா சாம்பிள் இடத்துல கிடையாது.
அப்போ நீங்கள் ஒன்று அவங்கள ஃபைன் பண்ணியிருக்கலாம். அதே போல் நீங்கள் அம்மோனியம் கேஸ் சொன்னீங்க.
அமோனியம் கேஸ் கண்ணெரிஞ்சு ராத்திரி 12 மணிக்கு பிள்ளையெல்லாம் தூக்கி ஓடுறாங்க
அமோனியம் இரவு நேரத்தில் ஏறக்குறைய இப்போது ஒரு அச்சம் என்னவா இருந்தது அன்னைக்கு ஏர்லி மார்னிங் அப்படின்னா, நமக்கு தெரியும் இந்த விஷவாயு, போபாலில் நடந்த விஷவாயு உடனடியாக அந்த பேரிடர் தான் கண்ணு முன்னால் வந்துட்டு போணுச்சு.
11 மணிக்கு. ஆமாம், யூனியன் கார்பைட்.
இது போல் ஒரு பெரிய இது நடந்துச்சுன்னா என்ன பண்ண போகிறோம், மக்கள் எப்படி இருக்க போகிறாங்க, இந்த பகுதி எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு அச்சம். ஆனால் பெரிய அளவில் இல்லை.
ஆனாலும் இந்த இதனுடைய தாக்கம் கண்டிப்பாக பிசிக்கலாக இருக்கத்தான் செய்யுங்கிறாங்க.
ஆமாம், அது என்னன்னா கப்பல்லேருந்து கொண்டு வந்து அந்த அமோனியம் லிக்யூடு கேஸ் லிக்யூடை வந்து அந்த நிறுவனத்துக்கு கொண்டு போயிருக்காங்க.
அதுதான் கவலை கர்ப்பிணி பெண்களுக்கு.
கொரமண்டல் நிறுவனத்துக்கு, கோத்தாரி கொரமண்டல் இன்டர்நேஷ்னல் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு நிறுவனம், அதான் செய்தியில் பார்த்தேன்.
கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெட் கோத்தரியா. ஆமாம், எஸ்,
அவங்க கொண்டு போகிறதுக்கு வழியில் அந்த பைப் லைனில் லீக்கேஜ் இருந்தது, அது வந்து சரிப்படுத்தப்பட்டாச்சு அப்படின்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இது யார் உறுதி செய்யணும்னா 2-3 டிவிஷன், பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு மட்டும் இல்லை, டிஷன் ஒரு அமைப்பு இருக்குது, அவங்க இது போய் பார்க்கணும். அதே போல் கடல்சார் பாதுகாப்பு, இவங்க 2 பேரும் போய் பார்த்து தான் கடல் நீரில் எந்த அளவு கலந்துருக்கு. அவங்களே என்ன அறிக்கை சொன்னாங்கன்னா 2 மணி 3 மணிக்கு ரிப்போர்ட் எடுத்தாங்க. காற்றில் கலந்திருக்க கூடிய அளவுக்கு அந்த அமோனியம் கேஸோட அளவை விட பல மடங்கு, 4-5 மடங்கு கூடுதலாக இருக்குது அப்படின்னு ஒரு செய்தி.
அது காட்டில் கலர்றது வெறும் 400 தான். ஆனால் இங்கே கலந்துருக்கிற அளவு வந்து 2993 mgன்னு போட்டிருக்காங்க.
அதாவது இது சொல்ல போனால் காற்றில் டைலூட் ஆனதுக்கு பிறகு 3-4 மணிக்குன்றது 11, 11:30 மணிக்கு வெளியாயிருக்கு.
MS என்னெல்லாமோ வந்துச்சு. டைல்யூட் ஆன
நீங்கள் 3-4 மணி நேரம் கழிச்சு தான் போய் எடுத்திருக்கீங்க. அப்போ அது டைலூட் ஆயிருக்கு. அப்போ நிறைய இடங்கள் பரவி இருக்குன்றது அர்த்தம். இன்னொன்று, கடலை பொறுத்த வரைக்கும் அதுல இருந்து அதோட 10 மடங்கு அளவு கூடுதலாக கடல் தண்ணியில கலந்துருக்குன்றதையும் அதே ஆய்வுல தான் சொல்றாங்க.
கடல் தண்ணியில மீன்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்குமே.
கண்டிப்பா
அப்ப அந்த மீனை சாப்பிட மனிதனுக்கு புற்றுநோய்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு,
ஏன்னா அந்த அமோனியம் கேஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நரம்பு மண்டலத்தை தாக்குன்றது ஏற்கனவே அது ப்ராப்ளம் இருக்கு.
நியூராலஜிக்கல் பாதிப்பு வருமே, பார்க்கின்சன்ஸ் நோய் வருமே, வைப்ரேஷன் வருமே, எவ்வளோ கஷ்டம் வரும்,
இதுல என்னன்னா ஏற்கனவே நோயுற்றவர்களுக்கு இந்த தாக்கம் இன்னும் கூடுதலாகுமோன்ற அச்சம்லாம் இருக்கு.
கூடுதலா இருக்குமே.
அரசு வந்து இப்போ கேம்ப் கண்டக்ட் பண்றாங்க, அது ஒரு பக்கம். ஆனா இது என்ன பண்ணிடும்னா இந்த ஆயில் ஸ்பில்லுக்கும் இந்த அமோனியம் கேஸ் வெளியீடு இப்போ இடையில தண்டையார்பேட்டையில் இதில் ஐஓ கார்பரேஷனை பொறுத்த வரைக்கும் வெடிச்சு ஒருத்தர் இறந்து போயிட்டா 2 பேர் சீரியஸ்.
பெருமாள் ஒருத்தர் இருந்திருக்காரு இந்தியன் ஆயில் கார்பரேஷன்ல.
ஆமாம், 2 பேரும் சீரியஸில் இருக்காங்க. அப்போது இந்த நிறுவனங்கள் மீது நீங்கள் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன?
நடவடிக்கை
நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸ் பாயை கூப்பிட்டு வந்து நாங்கள் அவருக்கு தண்டனை கொடுத்துட்டோம், ஒரு மேனேஜர் கூப்பிட்டு வந்து ஒரு தண்டனை கொடுத்துட்டோம், இது வந்து முடிவு அல்ல.
சரி,
இந்த நிறுவனங்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை என்ன? ஒன்று உங்களை நிறுவனங்களை ஃபைன் பண்ணுங்க, ஓனரை கூப்பிடுங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க, அதுதான் நிரந்தரமான தீர்வாக இருக்கும்.
தீர்வு
அதை தான் அரசு செய்யணும் நம்ம எதிர்பார்க்குறோம்.
ரொம்ப நிறைய பேசிட்டோம். சென்னை பெருவெள்ளத்தையும் தாண்டி தென் மாவட்ட பெருவெள்ளத்தையும் தாண்டி IOCL பற்றி பேசணும். CCPL அதாவது சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் அமோனியா கழிவுகளை பற்றியும் பேசணும். ஒரு சமூக ஆர்வலராக அறப்போர் இயக்கத்திலேருந்து எங்களுக்கு வந்து நிறைய விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. உலகத் தமிழர்களுக்கு இது கொண்டு சேர்க்கக்கூடிய பொறுப்பில் என்னுடைய அமர்வுக்கு வந்து உங்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன்.
நன்றி நன்றி.